திமுகவில் இணைந்த முக்கிய புள்ளிகள். புதிய திருப்பத்தை ஏற்படுத்தப் போகும் சட்டமன்ற தேர்தல். 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி அனைத்து கட்சிகளும் மக்கள் மனதில் தங்கள் நிலை நிறுத்துவதாகவும் தேர்தலில் வெற்றி பெறுவதற்காகவும் பிரச்சாரங்கள், பொதுக்கூட்டங்கள் என பல்வேறு முயற்சிகள் செய்து வருகின்றன. ஆளுங்கட்சியான திமுகவும் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் பிரச்சாரம் செய்து வருகிறது. தற்போது புதிதாக உதயமாகியுள்ள நடிகர் விஜய்யின் தமிழக வெற்றிக் கழகமும் பல வியூகங்களை கையில் எடுத்துள்ளது. இளைஞர்கள் பலரையும் கட்சியில் சேர்க்க முனைப்புடன் செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பல்வேறு முன்னணி கட்சிகளை சார்ந்த உறுப்பினர்கள் பலரும் அதிமுக, திமுக போன்ற பெரிய கட்சிகளில் மாறி மாறி இணைந்து வருகின்றனர். அண்மையில் அதிமுகவை சேர்ந்த 3 முக்கிய தலைவர்கள் திமுகவில் இணைந்தனர். இது பரவலாக பேசப்பட்டு வந்த நிலையில் நேற்று அதிமுக, தவெக, பாமக போன்ற கட்சிகளைச் சேர்ந்த உறுப்பினர்கள் 70க்கும் மேற்பட்டோர் திமுகவில் இணைந்துள்ளனர். முதல்வர் stalin முன்னிலையில் இணைந்த இவர்களுக்கு மிகுந்த வரவேற்பு அளிக்கப்பட்டதோடு தேர்தலுக்கான பணியில் ஆர்வமாக ஈடுபட வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அப்போது திமுக முதன்மைச் செயலாளர் கே.என். நேரு, துணை பொதுச் செயலாளர் கனிமொழி ஆகியோர் உடனிருந்தனர். இதுபோன்ற பல்வேறு நிகழ்வு அரசியல் தளத்தில் நிகழ்ந்த வண்ணம் உள்ளன. இந்த சேர்க்கை நடைபெறவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக, தவெக, பாமக போன்ற கட்சிகளுக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும் என்றும் திமுகவின் பலத்தை கூட்டிக் கொண்டே செல்கிறது என்றும் கூறப்படுகிறது.